தமிழ்நாட்டின் முக்கிய நகரமான சேலம் மாவட்டத்தில் இயங்கிட்டு இருக்கிற இந்த பேருந்து நிலையம், இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த ஆட்டோ டிரைவரும் ஒருங்கிணைந்து ஒரு அமைப்பை உருவாக்கி கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் பயணிச்சிட்ருக்கிறோம். எங்களுடைய சாதனையாக நிறைய விஷயங்கள் இருக்குது. சுற்றி மரம் நட்டுருக்குறோம், ஃப்ளக்ஸ் போர்டு வச்சுருக்கிறோம். எங்களுக்குள்ள முதல்ல ஒழுக்கத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஒழுக்கத்தின் வெளிப்பாடாக நாங்கள் எல்லாமே ஃபிட்னஸாக தான் இருக்கிறோங்கிற ஒரு இதுக்காக இன்றைக்கி ரத்த தான முகாமும் நடத்தியிருக்கிறோம். முழுக்க முழுக்க ஆட்டோ டிரைவர்களாக செய்யப்படுற இந்த ரத்த தானம்.
என் பேர் ER Senthilkumar. Salem புதிய பஸ் நிலைய ஆர்டி ஹோட்டல் ஆப்போசிட்டில் ஆட்டோ ஸ்டாண்டில் கடந்த 30 வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு வரேன். சேலம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராகவும் இருக்கிறேன் ஆட்டோ சங்கத்தில். இந்த ரத்த தானம் ஒரு சில டிரைவர்கள் மட்டுமே கடந்த ஒரு 20-30 வருஷமாக தந்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லா டிரைவர் மத்தியிலையும் இது பரவலாக இருக்கணும். அப்போ தான் டிரைவர்களுக்கு வந்து சுய ஒழுக்கமும் மற்றவங்க மேலே மரியாதையும் வரும்னு ஒரு கணிப்பு கணிச்சு இதை சேலம் மாவட்டம் முழுக்க எல்லா டிரைவர்கள்ட்டையும் பிரச்சாரமாக கொண்டு போய் பண்ணணும். இது வந்து ஒரு ரத்த தானமும் இதை பிரச்சாரமாகவும் கொண்டு போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சமூக நலத்துறைக்கு வேணுங்கிற உதவி பெண்கள் பாதுகாப்புக்காக செய்கிறோம். அதே மாதிரி பேரிடர் எப்போ எங்கே நடந்தாலுமே எங்கள் ஸ்டாண்டு சார்பாக கண்டிப்பாக 10 டிரைவருக்கு போய் அங்கே என்ன உதவி மக்களுக்கு வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குறோம். அது பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, துணிமணியாக இருந்தாலும் சரி, இல்லை அங்கே எங்களால் ஒரு சின்ன வேலை செய்ய முடியினாலும் சரி, இந்த மாதிரி கடந்த 20 வருடங்களாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இதை வந்து முன் வந்து செய்யணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதுக்காக தான் மொதல் மூலிமா இந்த மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் போட்டு இந்த விஷயத்த மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக செய்கிறோம். இது விளம்பரத்துக்காக பண்ணால் எண்ணி கொடுக்கலாம். கடந்த 15 வருஷமாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். 15-20 வருஷமாக இது நான் ரெகுலராக ஜிஹெச்லேருந்து கேட்டாங்கன்னா கொடுப்பேன். வெளியே யாராவது ரொம்ப அர்ஜென்ட்டாக ஆஸ்பத்திரியில் சீரியஸாக படுத்துட்டு இருந்தால் நானும் கொடுப்பேன். இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூலிமா கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுவேன். அது சேலத்தில் எல்லா நண்பர்களுக்குமே தெரியும்.